தற்போது அண்மை செய்தி. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மீண்டும் 6% சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்திக்கு தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரணை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, சொத்து வரி உயர்வு குறித்து தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மீண்டும் 6% சொத்து வரியை உயர்த்தியுள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என தமிழ்நாடு அரசின் தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் 15வது நிதிக்குழுவின் நிபந்தனைகளின்படி ஒவ்வொரு நகர்ப்புற அமைப்பும் சொந்த மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் சதவீதத்தை ஒப்பிடுகையில் சராசரியாக 11.5% சொத்து வரியை உயர்த்தினால் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 15வது நிதிக்குழுவின் மானியம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த நிபந்தனையை கருத்தில் கொண்டு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சொத்து வரி உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டதாகவும், அந்த நிலையில் இதன் பிறகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினால் சொத்து வரி எதுவும் உயர்த்தப்படவில்லை எனவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் 6% சொத்து வரியை மீண்டும் உயர்த்தி அமலுக்கு வந்துள்ளதாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் தமிழ்நாடு அரசின் தரப்பிலும் அதிகாரப்பூர்வமாக மறுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.